ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராம அவதாரம் முடிய மூன்று நாள்தான் இருந்தது. அவரை ரகசியமாக சந்தித்து பேச யமன் வந்திருந்தான். அப்போது ராமர் லக்ஷ்மணரை அழைத்து, நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அந்த சமயத்தில் கோபக்காரரான துர்வாச மகரிஷி ராமரை தரிசிக்க வந்திருந்தார். லக்ஷ்மணர் துர்வாசரை உள்ளே அனுமதிக்க மறுத்தார். கோபம் கொண்ட மகரிஷி, என்னை அனுமதிக்காவிட்டால் அயோத்தியே அழிந்து போக சாபமிடுவேன் என்று கூச்சலிட்டார். அயோத்திக்கு ஆபத்து நேருமே என்ற பயத்தில் லக்ஷ்மணரும் மகரிஷிக்கு வழிவிட்டார். ஆனால் கடமையை மீறிய தம்பி லக்ஷ்மணர் மீது ராமருக்கு கோபம் எழுந்தது. நீ மரமாகப் போ என்று சபித்தார். அதை கேட்டதும் லக்ஷ்மணர் கண்ணீருடன், அண்ணா, தங்களின் சாபத்தை எண்ணி நான் வருந்தவில்லை. தங்களுக்கு சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என்றார். லக்ஷ்மணா, எல்லாம் விதிப்படியே நடக்கிறது. சீதையை காட்டுக்கு அனுப்பிய பாவத்திற்காக நானும் பூலோகத்தில் பதினாறு ஆண்டு அசைவின்றி தவ வாழ்வில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்றார். அதன்படியே திருச்செந்தூர் அருகிலுள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாராக ராமர் அவதரித்த போது லக்ஷ்மணர் புளிய மரமாக நின்று சேவை செய்தார். இந்த மரத்தை தூங்கா புளி என்பர். அதாவது இதன் இதழ்கள் எப்பொழுதும் மூடுவதே இல்லை. லக்ஷ்மணன் கண் இமைக்காமல் ராமரை பாதுகாப்பதாக ஐதீகம். ஓம் ஸ்ரீ ராமஜெயம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.